வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெய்ய காலத்துக்கு ஒரு தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். தக்காளி ரசத்துக்கு வந்து புளி அதிகமாக தேவைப்படாது, தக்காளி தான் அதிகமாக. இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது, அதனால தக்காளி ரசம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஒரு மூணு தக்காளியை போட்டு நல்லா இந்த மாதிரி உப்பு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இந்த பாருங்க, நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து சும்மா ஒரு கொட்டை புளி போட்டால் போதும். ரொம்ப புளி போட்டிங்கன்னா புளிச்சு போயிடும். தக்காளி டேஸ்ட் தான் அதில் இருக்கணுமே ஒழிய த புளி டேஸ்ட் இருக்கக்கூடாது. அதையும் போட்டு நம்ம கரைச்சிக்கிறோம். இதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் தோலோட வச்சுக்கோங்க, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, பாருங்க ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த தக்காளி ரசம் கரைக்கும் இந்த தக்காளி ரசம் கரைக்கும் போது இந்த கொத்தமல்லியில் உள்ள தண்டு இருக்குது பாருங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, அதெல்லாம் தனியாக வச்சுக்கோங்க. த தழையை விட தண்டில் தான் அதிக சத்தே இருக்குது. இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ரசத்துக்கு தாளிச்சிங்க. இந்த மாதிரி கசக்கி நல்லா தக்காளியோடு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். நான் அப்படி தான் செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க பார்க்கலாம். சீரகத்தை நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கணும். அடுத்தது நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலை, இதை அதையும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். அடுத்தது இந்த பச்சை மிளகாயை அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி நசுக்கிக்கணும். இந்த பூண்டையும் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ரசத்துக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். மிக்சியில் அரைச்சி வைக்கிறத விட அம்மியில் அரைச்சி வச்சு நசுக்கி வச்சு ரசம் வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தக்காளி ரசத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி ரசத்தை அதில் ஊற்றிடலாம். கொதிக்கு பாருங்க, சும்மா ஒரு கொதி கொதிக்கட்டும், மூடக்கூடாது, கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி ரசத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் போட்டுடணும். போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ரசம் தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you, bye.